ஹாய் காய்ஸ், யாரெல்லாம் ஹஸ்பண்ட் சாப்பிட்ட மங்கில் நீங்கள் சாப்பிடுவீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, ஓகே? இது நேற்று வச்ச வெந்தய கறி, சின்ன வெங்காயம். இது ஆக்சுவலி இந்த வெந்தய கறி சூப்பராக இருக்குது, மீன் கறி மாதிரியே. இவர்னால தான் நான் அப்பப்போ வீடியோ சரியாக எடுக்க முடியாது. இன்னும் ரெண்டு பேர் வேறு இருக்கிறாங்க, தூங்குறாங்க. ஓகே, பாய். நீங்களும் சாப்பிட்டு எனக்கு சொல்லுங்கள், நீங்களும் உங்கள் ஹஸ்பண்ட் தட்டில் இந்த மாதிரி சாப்பிடுவீங்களா அவர் வச்சுட்டு போனதில்? ஓகே, பாய். நீங்களும் சாப்பிடுங்க.